வணக்கம். Seithi Thirattu வழங்குவது உங்கள் தாத்தா ராமசுப்பு.
முதலில் உலகச் செய்திகள்.
டன்சானியாவில் தேர்தல் வன்முறை. கிழக்கு ஆப்பிரிக்க நாடான டன்சானியா நாட்டில் சமீபத்தில் நடந்த தேர்தலைத் தொடர்ந்து மிகப்பெரிய வன்முறை வெடித்துள்ளது. தேர்தல் முடிவுகளில் முறைகேடுகள் நடந்ததாக கூறி எதிர்க்கட்சிகள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளன. இந்த வன்முறை அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி மற்றும் இன்று நவம்பர் 1ஆம் தேதி ஆகிய தினங்களில் மிகவும் தீவிரமடைந்துள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர்களின் தகவல்களின்படி இந்த வன்முறையில் இதுவரை சுமார் 700 மக்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. டன்சானியா நாட்டின் பல முக்கிய பகுதிகளில் இணைய சேவையும் தொலைத்தொடர்பு சேவைகளும் முற்றிலுமாக முடக்கப்பட்டுள்ளன. சட்டமொழுங்கை கட்டுப்படுத்த இராணுவம் தெருக்களில் இறக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபை இந்த வன்முறை சம்பவங்கள் குறித்தும் நூற்றுக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டது குறித்தும் ஆழ்ந்த கவலையை தெரிவித்துள்ளதன் அமைதிக்கு திரும்புமாறு அனைத்து தரப்பினரையும் கேட்டுக்கொண்டுள்ளது. பிரிட்டன் அரச குடும்பத்தில் அதிரடி நடவடிக்கை. பிரிட்டன் அரச குடும்பத்தில் ஒரு முக்கிய வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு நேற்று, அதாவது அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி நடந்துள்ளது. பிரிட்டன் மன்னர் சார்லஸ் தனது தம்பியான இளவரசர் ஆண்ட்ரூ மீது அதிரடி நடவடிக்கை எடுத்துள்ளார். இளவரசர் ஆண்ட்ரூவின் அனைத்து அரச பட்டங்களையும் இராணுவ பட்டப்பெயர்களையும் மன்னர் சார்லஸ் பறித்துள்ளார். பல ஆண்டுகளுக்கு முன்பு எப்ஸ்டீன் என்பவர் நடத்திய பாலியல் குற்ற வழக்குகளில் இளவரசர் ஆண்ட்ரூவின் பெயரும் சிக்கியது. இந்த சர்ச்சை அரச குடும்பத்திற்கு பெரிய களங்கத்தை ஏற்படுத்தியதாக கூறப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக லண்டன் நகரில் உள்ள பக்கிங்ஹாம் அரண்மனை நேற்று இந்த அறிவிப்பை வெளியிட்டது. மேலும் இளவரசர் ஆண்ட்ரூ இத்தனை ஆண்டுகளாக வசித்து வந்த வின்சர் மாளிகையிலிருந்தும் உடனடியாக வெளியேற வேண்டுமென்றும் மன்னர் உத்தரவிட்டுள்ளார். இது பிரிட்டன் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அமெரிக்காவில் பயங்கரவாத சதி முறியடிப்பு. வட அமெரிக்காவிலிருந்து அமெரிக்க நாட்டில் நிகழவிருந்த ஒரு பெரிய பயங்கரவாத தாக்குதல் சதி கடைசி நேரத்தில் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் முக்கிய புலனாய்வு அமைப்பான FBI Michigan மாகாணத்தில் இந்த சதியை முறியடித்துள்ளது. நேற்று அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி அமெரிக்கா முழுவதும் ஹாலோவீன் திருநாள் கொண்டாடப்பட்ட நிலையில் மக்கள் கூடும் இடத்தில் இந்த தாக்குதலை நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. இது ISIS பயங்கரவாத அமைப்பின் பாணியிலான தாக்குதல் என்று FBI இயக்குனர் காஷ் படேல் வாஷிங்டன் நகரில் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இந்த சதி தொடர்பாக பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்களிடமிருந்து ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் விசாரணை தீவிரமாக தொடர்வதாகவும் அவர் கூறியுள்ளார்.
இனி இந்திய செய்திகள்.
தெலங்கானாவை தாக்கிய மோந்தா புயல். தெலங்கானா மாநிலத்தை மோந்தா புயல் கடுமையாக தாக்கியுள்ளது. கடந்த அக்டோபர் 31ஆம் தேதி மற்றும் இன்று அதிகாலை வரை பெய்த இடைவிடாத கனமழையால் அம்மாநிலத்தின் 12 மாவட்டங்கள் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன. குறிப்பாக வாரங்கல், ஹனம்கொண்டா, கம்மம் மற்றும் சூரியபேட் போன்ற மாவட்டங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த புயல் மற்றும் வெள்ளப்பெருக்கின் காரணமாக துரதிருஷ்டவசமாக 6 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய பயிர்கள், முக்கியமாக நெல் மற்றும் பருத்தி, நீரில் மூழ்கியுள்ளன. மாநில அரசு போர்க்கால அடிப்படையில் மீட்புப் பணிகளை முடுக்கிவிட்டுள்ளது. தேசிய பேரிடர் மீட்புப் படையினரான NDRF குழுவினர் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். இந்த புயலால் ஏற்பட்ட மொத்த சேத மதிப்பு சுமார் 10,000 கோடி ரூபாய் இருக்கலாம் என முதற்கட்டமாக மதிப்பிடப்பட்டுள்ளது.
தெருநாய்கள் விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் காட்டம். நமது இரண்டாவது செய்தி தேசிய அளவில் பெரும் விவாதப் பொருளாகியுள்ள தெருநாய்கள் பிரச்சினை பற்றியது. இந்த வழக்கை விசாரித்து வரும் உச்சநீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் நேற்று அக்டோபர் 31ஆம் தேதி மாநில அரசுகள் மீது தனது கடுமையான அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளது. தெருநாய்களுக்கு தடுப்பூசி போடுவது மற்றும் கருத்தடை செய்வது தொடர்பான நீதிமன்றத்தின் முந்தைய உத்தரவுகளை பல மாநிலங்கள் முறையாக அமல்படுத்தவில்லை. இது குறித்து அறிக்கை தாக்கல் செய்யாத மாநிலங்களின் தலைமைச் செயலாளர்கள் நவம்பர் 3ஆம் தேதி நேரில் ஆஜராக வேண்டும் என உச்சநீதிமன்றம் முன்னரே உத்தரவிட்டிருந்தது. நேற்றைய விசாரணையின் போது நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்கு அளிக்கக் கோரி சில மாநிலங்கள் சார்பாக கோரிக்கை வைக்கப்பட்டது. இதனை புதுதில்லி உச்சநீதிமன்றம் திட்டவட்டமாக நிராகரித்தது. மாநில அரசுகள் இந்த விவகாரத்தில் உறங்கிக் கொண்டிருக்கின்றன என்றும் நீதிமன்ற உத்தரவுகளுக்கு சிறிதும் மதிப்பில்லை என்றும் நீதிபதிகள் மிகக் கடுமையாக விமர்சித்தனர். இது தேசிய அளவில் அதிகார வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
குஜராத்தில் புதிய திட்டங்களை தொடங்கிய பிரதமர். சர்தார் வல்லபாய் படேலின் பிறந்தநாளை ஒட்டி தேசிய ஒற்றுமை தினமான ராஷ்டிரிய ஏக்தா திவஸ் நேற்று அக்டோபர் 31ஆம் தேதி கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக குஜராத்தில் உள்ள ஏக்தா நகர் பகுதியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று பல புதிய வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைத்தார். கெவாடியாவில் உள்ள ஒற்றுமைச் சிலை அருகே சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக இந்த திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. சுமார் 1140 கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த புதிய திட்டங்களில் பழங்குடியினர் பல்கலைக்கழகம், புதிய விளையாட்டு வளாகம் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கான மின்சார பேருந்துகள் போன்ற பல முக்கிய அம்சங்கள் அடங்கும். இந்த நிகழ்வு தேசிய அரசியலில் ஒரு முக்கிய நிகழ்வாக கவனிக்கப்படுகிறது.
கடைசியாக தமிழகச் செய்திகள்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் முன்னாள் அமைச்சருமான திரு கே.ஏ. செங்கோட்டையன் அவர்கள் கட்சியிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளார். கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி கே. பழனிசாமி அவர்கள் நேற்று, அதாவது அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி இரவு இந்த அறிவிப்பை வெளியிட்டார். இதற்கு என்ன காரணம் என்று பார்த்தால், ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் நடந்த தேவர் குருபூஜை விழாவில் திரு செங்கோட்டையன் அவர்கள் கட்சியிலிருந்து ஏற்கனவே நீக்கப்பட்ட தலைவர்களான திரு ஓ பன்னீர்செல்வம், திரு டிடிவி தினகரன் மற்றும் திருமதி வி.கே. சசிகலா ஆகியோருடன் ஒரே மேடையில் தோன்றினார். அவர்களுடன் இணைந்து செய்தியாளர்களையும் சந்தித்தார். இது கட்சியின் கொள்கைகளுக்கும் கட்டுப்பாடுகளுக்கும் முரணான செயல் என்றும் கட்சிக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்டதாகவும் கூறி திரு செங்கோட்டையன் அவர்கள் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கப்படுவதாக திரு எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். அதிமுகவின் 9 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஒரு மூத்த தலைவர் நீக்கப்பட்டிருப்பது அக்கட்சி வட்டாரத்திலும் தமிழக அரசியலிலும் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. கரூர் நெரிசல் விபத்து, சிபிஐ கள ஆய்வு. நமது இரண்டாவது முக்கிய செய்தி சமீபத்தில் தமிழகத்தையே உலுக்கிய கரூர் துயர சம்பவம் பற்றிய ஒரு புதிய தகவலாகும். கரூர் மாவட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக சிபிஐ, அதாவது மத்திய புலனாய்வுத்துறை, தனது விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளது. உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி இந்த வழக்கை விசாரித்து வரும் சிபிஐ அதிகாரிகள் குழுவினர் கரூர் மாவட்டம் வேலுசாமிபுரம் என்ற இடத்தில், அதாவது விபத்து நடந்த அந்த துயரமான இடத்தில், நேற்று அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி நேரில் சென்று கள ஆய்வு மேற்கொண்டனர். சம்பவம் நடந்த சாலையின் நீளம், அகலம் ஆகியவற்றை நவீன முப்பரிமாண தொழில்நுட்ப கருவிகள் மூலம் அவர்கள் அளவீடு செய்தனர். மேலும் விபத்தை நேரில் பார்த்த சாட்சிகள், அக்கம் பக்கத்தில் இருந்த கடைக்காரர்கள் மற்றும் உள்ளூர் மக்களிடம் சிபிஐ அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தினார். சிபிஐ இந்த வழக்கை கையில் எடுத்த பிறகு நடக்கும் இந்த முதல் கட்ட நேரடி கள விசாரணை இந்த வழக்கில் மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. மோந்தா புயல் எதிரொலி, நீர்த்தேக்கங்கள் கண்காணிப்பு. வங்கக்கடலில் உருவான மோந்தா புயல் ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலங்கானா மாநிலங்களில் கரையை கடந்தாலும் அதன் தாக்கத்தால் தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களிலும் பரவலாக மழை பெய்தது. குறிப்பாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் கடந்த 2 நாட்களாக நல்ல மழை பெய்தது. இதன் காரணமாக சென்னையின் குடிநீர் ஆதாரமாக விளங்கும் முக்கிய ஏரிகளுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது.
நேற்று அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி நிலவரப்படி செம்பரம்பாக்கம், புழல், சோழவரம் உள்ளிட்ட முக்கிய நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் கணிசமாக உயர்ந்துள்ளது. இதனால் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் இந்த நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டத்தை 24 மணி நேரமும் தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். மேலும் வரவிருக்கும் வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது.
இத்துடன் Seithi Thirattu நிறைவடைந்தது. நாளை சந்திக்கலாம். இன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.